விஜய் பத்தி பேசுறேன், நின்னு பேசுறான்றேன். திரும்பி ஒருத்தர ஓட்டான்டா, திரும்பி ஒருத்தர ஓட்டான்.
நான் தான் நீ பேசிட்டு இருக்கேன், நான் தான் நின்னு பேசிட்டு இருக்கேன்.
அவன்லாம் பொட்ட பையன்டா, பொட்ட பையன்.
ஏய், நீ எங்க ஓடுற? இங்க வா.
ஏய்
நீ நீ எங்க நீ எங்க ஓடுற? ரவுடிடா நீ, ரவுடி வா, நில்லு.
ஏய் கையறா.
நின்னுட்டு ஏன் ஓடுற? பதில் சொல்றா, பதில்.
தொண்டர்கள், அதனால நீங்க உங்க இஷ்டத்துக்கு பேசுவீங்களான்னு கேக்குறோம்.
ஏங்க நான் வரேங்க. ஏங்க
இந்த மாதிரி நடுவில் தளபதியை பற்றி பல பேரை பற்றி விமர்சனம் பேசிட்டு இருக்கே, நீ தானே அதுன்னு கேட்டேன். என்ன தெரியுமா சொன்னாரு? தம்பி அதெல்லாம் நான் இல்லை தம்பி, நான் இல்லை தம்பின்ட்டு ஓட்டாப்பட. ஓகேவா? இது யார் நீ தான் அப்படின்னு வளசரவாக்கம் வளசரவாக்கம் ஜில்ஜில் வச்சு குடிக்க வந்த.
டேய் குடிக்காதவரா நீ?
நீ வெள்ளை குடிச்சு பாத்தியா? நீ வெள்ளை குடிச்சு பாத்தியா?
ஆ, நான் விலை குடிச்சு பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
பாத்தியா?
ஆமா, விலை.
அப்ப அதான் உன் வேலையா?
ஆமா, அதான் எனக்கு வேலை. அரும்பாக்கம் அரும்பாக்கம்.
யார் ஊரு? இதான் மேட்டுக்கு ஊரு, மதுரை தான் ஊரு.
ஓகே தலைவரே.
நூத்தி நாற்பதாவது வட்டம், மதுரை தொகுதி.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
எங்க அண்ணன் பாலமுருகன் கீழ தான் வேலை பார்க்கறேன், மாவட்ட செயலாளர். எங்க அண்ணன் தொடர எவனு மேலடா பேசணும். பொட்டைக்கு பிறந்த பொட்டை. ஒரே நிமிஷம் இருங்க.
லேட்டா வர்றதுக்கு காரணம் சொல்ல, அவ்வளவுதான்.
அவரு கரூர்ல கூட்டம் கூடிச்சுன்னா போறதுக்கு அப்புறம் எதுக்கு வந்து நடுவுல வந்து பேசுறீங்க?
கேமராலாம் எனக்கு வேணாப்பா, அவர்கிட்ட கொடுப்பா. நான் கேமரா பார்க்க வரலப்பா. ஏன்
எதுக்கு நடுவுல வந்து பேசுற?
நான் உன்கிட்ட கேட்கறேன், நான் உன்கிட்ட கேட்கறேன்.
எதுக்கு நடுவுல வந்து பேசுற நீ? ஏ நீ எதுக்கு நடுவுல வந்து பேசுற?
நான் பேச வேற பேசுவாங்க. என்ன நீ யார்?
நீ யாரு? நீ நீ யாரு?
நீ நீ யார்? நீ
ஏய் நான் கட்சி நாள்ரா, என் கட்சி தலைமை பத்தி பேசுவேன்டா.
நான் பொது ஆள், நான் பொது ஆள், பொது ஆள்.
பொதுவாலாம் நீ என்ன பேசுற?
உன் தகுதி உன் தகுதி தெரிஞ்சு போச்சுடா, தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு.
நீ என்ன பேசுற? உன் தகுதி. ஏய் எல்லாரும் சொல்றான் ரசிக குஞ்சு, ரசிக குஞ்சு, அணில் குஞ்சு சொல்றான் கிடையாதா?
நீ வாடா போடான்னு சொல்ல நான் நான் உன்னை வாடா போடான்னு சொன்னா, உன்னை உன்னை வாடா போடான்னு சொன்னா, உன்னை வாடா போடான்னு சொன்னா, உன்னை வாடா போடான்னு சொன்னா, உன்னை வாடா போடான்னு சொன்னா.
நாங்க வெற்றி நாங்க வெற்றி கொள்கையில வரல, வெற்றி பாதைக்கு வந்துடுறோம், புரியுதா?
தமிழக அரசு
சார் முடிஞ்சு போனதை பேசாதீங்க, முடிஞ்சு போனதை பேசாதீங்க, முடிஞ்சு போச்சு.
இருங்க ப்ரோ, நீங்க ஆக்ரோஷமா கொஞ்சம் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது.
இல்ல சார், முடிஞ்சு போனதை பேசாதீங்க.
நான் லைனா கம்ப்ளீட் பண்ணோம். அப்ப அது தப்புன்னு ஒத்துக்கிறீங்களா?
இல்ல இல்ல சார், முடிஞ்சு போனதை பேசாதீங்க.
சரி, இடம் அவங்களுக்கே வந்து இடம் அவங்களுக்கே.
அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு யார் காரணம்?
ஓகே, இடம் தெளிவாயிட்டாங்க.
அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு யார் காரணம்?
நெக்ஸ்ட் கேள்வி என்னப்பா? நெக்ஸ்ட் கேள்வி.
அதை மட்டும் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
சரி, நெக்ஸ்ட் இவங்க என்ன கேக்குறதுன்னா, சரி வா வா.
அவர் அதை தான் கேக்குறாரு உங்ககிட்ட.
நெக்ஸ்ட் இவங்க என்ன கேக்குறாங்கன்னா, போலீஸ் பாதுகாப்பு. கரெக்டா?
அம்மா நீங்க சார், நீங்க திமுகவுடைய தொண்டர்கள், அதனால நீங்க உங்க இஷ்டத்துக்கு பேசுவீங்களான்னு கேக்குறோம்.
போலீஸ் பாதுகாப்பு. ஏங்க ஏங்க நான் வரேங்க. ஏங்க
பர்மிஷன் எத்தனை மணிக்கு கொடுத்து எத்தனை மணிக்கு வருவ நீ?
யார் பர்மிஷன் எட்டரை மணி பர்மிஷன்?
எத்தனை மணிக்கு வருவ நீ? ஏதாவது தெரிஞ்சு பேசுற நீ?
நான் தான் தெரிஞ்சு பேசுறேன், தெரிஞ்சு
என்ன தெரிஞ்சு பேசுற நீ?
என்ன தெரிஞ்சு பேசுற?
பேசுறேன்.
நியூஸ்ல எல்லாம் எட்டே முக்காக்கு வருவாருன்னு போட்டாங்க.
என்ன தெரிஞ்சு பேசுற நீ?
எத்தனை மணிக்கு வந்தாரு?
நாற்பத்தி நாற்பத்தி ஒரு பேர் செத்துட்டாங்க, என்ன பேசுற நீ?
நியூஸ்ல பன்னெண்டு மணிக்கு வராருன்னு கரூருக்கு போட்டாங்க. எத்தனை மணிக்கு வந்தாரு? எத்தனை மணிக்கு வந்தாரு? ஏழு அவர் லேட் ஆகுது. யாரு ஏழு அவர் லேட்? பதில் சொல்லு. சரி, நீ கேள்வி கேளு, கேள்வி கேளு, கேள்வி கேளு.
பதில் தான் சொல்லிட்டு இருக்கல. மக்கள் கூட்டம் வரும்போது, வெள்ளம் வரும்போது ஒரு நல்ல தலைவனுக்கு கூட்டம் வரணும் தெரியும்.
மாலா நீ வேணா கேள்வி கேளு. ஓ, வெள்ளமாப்பா, வெள்ளம்.
இங்க இங்க நல்ல இங்க நல்ல தலைவனுக்கு இங்க நல்ல தலைவனுக்கு இடம் இருக்கு, வாய்ப்பு இருக்கு, வருவான்.
இவங்க விஜய் வந்து வெள்ளமா?
இவர்களை இவர்களை போல இவர்களை போல இவர்களை போல நக்கி பொழைச்ச கூட்டம் கிடையாது.
ஏய் ஏய் இரு இரு. ஆ ஆ அனில் அனில் குஞ்சுகள் இதெல்லாம்.
இவர்களை போல நக்கி பொழைச்ச கூட்டம் கிடையாது. இது அதுதான்.
அனில், ஏய் பதில் கேள்வி கேளு, நீ ஓடக்கூடாது.
ஏய் திரும்ப திரும்ப ஏன் ஏன்னு பேசிட்டு இருக்காத, கைய பிடிக்காத.
அதோ பாருங்க, அதோ பாருங்க, கேள்வி கேள்றானா பாத்தியா?
நான் அது வரைக்கும் ஒண்ணுமே இல்லைங்க, ரவுடிஸ் எல்லாம் கிடையாது.
பதில் சொல்லுவா. ரவுடிஸ் இதெல்லாம், ரவுடிஸ். அதோ பாருங்க, ரவுடிஸ்.
ஊடகம் பா ஊடகம் பாத்துட்டீங்க,
ஏய் வெட்டிடுவானு இவனு.
ஒரு நிமிஷம் இருங்க.
ஊடகம்.
கேள்வி கேளியா, கேள்வி
இல்ல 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 ஒரு நிமிஷம். உங்களுக்கு என்ன டவுட்டோ கேளுங்க.
ஏங்க நான்
கேளு,
நீ என்ன கேட்கற
கேள்வி கேளு
கேள்வி
கேளப்பா.
அதாங்க
கேளியா,
ஆ கேளுப்பா, கேளு
கேட்கறேன், நான் அதாங்க கேட்கறேன்.
கேள்வி கேளுவா, கேள்வி கேளு,
கேளுப்பா, கேளுப்பா.
திரும்ப திரும்ப அதான் கேளு.
கேள்வி கேளு, கேள்வி கேளு, கேள்வி கேளு, பதில் சொல்ல நான் ரெடி.
ஆ கேளு.
கேள்வி கேளு, கேள்வி கேளு, கேள்வி கேளு, கேள்வி கேளு.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் இரு. நாங்க கேட்டது அனுமதி கேட்டது ரெண்டு இடத்துல, ரெண்டு இடத்துல, ரெண்டு
ஆ, ரெண்டு இடம். ஏய் இரா இரா
ஏ இருப்பா இருப்பா இருப்பா,
இடத்துல. ஒரே நிமிஷம், ஒரே
இரா இரா
பாயிண்ட் வராங்க.
நிமிஷம்.
இருப்பா இருப்பா.
ஏன்பா
இருப்பா, எல்லாம் பா, எல்லாம் பார்த்து கேள்வி.
ஆ இரு, பாயிண்ட்
நூ நூ நூ
ஆ ஆ கேளு. உழவர் சந்தையும் லைட் ஹவுஸ் ரவுண்டானா?
அதெல்லாம் கிடையாது. அது உலக சந்தை ரெண்டாவது, அது ரெண்டாவது தான் ஓகேங்களா?
ஆ ஆ ஆ லைட் ஹவுஸ் ரவுண்டானா?
அதுல ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் சதுர அடியில அறுபதாயிரம் பேர் நிக்கிறதுக்கான இடத்த தான் முதல்ல முடிவு பண்ணாங்க.
ஆ
காவல்துறை ஏன் அதை கொடுக்கல? ஏன் கொடுக்கல?
இங்க வா, இங்க வா.
சரிப்பா.
ஏங்க அவங்க சரி சொல்லு சொல்லு.
இங்க ஏன் என்ன இருந்தாலும் திரும்ப திரும்ப வாங்குற, இங்க தான் நீ பேசிட்டு இருக்கிறேன். ஆ சரி, ஒண்ணுமே இல்லை
எந்த ஒன்றரை லட்சம் ஏக்கர் எங்கேயா கேட்டாங்க? அவங்க மாவட்ட செயலாளர் கேட்டதே ரெண்டு பிளேஸ், லைட் ஹவுஸ் ரவுண்டானா, உழவர் சந்தை. பதில் தான் சொல்றேன்.
ஐயா.
வேணா
ஆண்டவா,
எப்பா நேத்து நியூஸ் பாத்தியா?
புசி ஆனந்த கேட்டுக்கோங்க.
நேத்து நேத்து வந்து
ஏப்பா அதெல்லாம் அதெல்லாம் ஓகே. இந்த
இருப்பா,
நேத்து ரிப்போர்ட் அறிவிச்சாங்க பாத்தியா?
காவல்துறை சொல்றதெல்லாம் ரெண்டாவது, காவல்துறை சொல்றது ரெண்டாவது.
புசி ஆனந்த கேட்டுக்கோங்க. ஆ சரி, இங்க பாரு, ஒரே நிமிஷம் இரு, ஒரே நிமிஷம் இரு.
அதெல்லாம் ஆட்சி அதிகாரிகள் என்ன சொல்றாரோ அதான் செய்வாங்க.
நீ பதில் சொல்ற, நெக்ஸ்ட் நான் பதில் சொல்றேன். எங்கேயும் போக கூடாது, இங்கே இரு.
இங்க இருக்கிற எல்லாரும் எல்லாத்துல முக்கியமான யாருன்றது தெரிஞ்சு போச்சு ஓகேவா?
ஏய் இரா இரா. ஆ யாரு என்னது யாரு?
அவனை தான் ஜஸ்ட் நீ ஒண்ணுமே நான் நிக்கணும்.
ஏய் போக கூடாது, பதில் சொல்லிட்டு போன நிக்கணும். இங்க ஓடக்கூடாது, ஓடக்கூடாது, தப்பு.
நான் நான் ஓ நான் விஜய் நான் விஜயோட ரசிகை ரசிகை குஞ்சில தொண்டை நானு.
ஆ ஆ ஆ ஆ தொண்டர், ஆ தொண்டர்.
நான் நின்று பேசுவேன்.
சரி பேசு.
ஒண்ணுமே இல்லை.
ஆ ஆ ம் பேசு பேசு.
ஒரே மேலே ஒரே நிமிஷங்க, இவங்க ஆஃப் பண்ண சொல்லுங்க, நான் பேசுறேன். ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி எங்க எங்க ஏரியாவில் இருக்க பாருக்கு இவர் வந்தாரு. பாரு குடிக்க வந்தாரு. ஒண்ணுமே இல்லை போயிட்டு இந்த மாதிரி நடுவில் தளபதியை பத்தி பல பேரை பற்றி விமர்சனம் பேசிட்டு இருக்கே, நீ தானே அதுன்னு கேட்டேன். என்ன தெரியுமா சொன்னாரு? தம்பி அதெல்லாம் நான் இல்லை தம்பி, நான் இல்லை தம்பின்ட்டு ஓட்டாப்பட ஓகேவா? இது யார் நீ தான் அப்படின்னு வளசரவாக்கம் வளசரவாக்கம் ஜில்ஜில் வச்சு குடிக்க வந்த உங்க நாங்கள் யார் யார் ஃப்ரெண்டு?
ஏய் இந்த மைக் எங்க இருந்து வந்துச்சு?
ஏப்பா எனக்கு பாரே ஃப்ரெண்டுப்பா, பார் ஓனரே ஃப்ரெண்டுப்பா, பார் ஓனர் ஃப்ரெண்டு எனக்கு.
அப்பா என்ன கதை? விஜய் நாப்பத்தோரு கதைக்கு வாயா,
பர்சனலா பேசிட்டு இருக்க நீ,
ஏய் நான் கே நான் கே தைரியம் உள்ள ஆம்பளைன்னு கேட்கற இல்ல பதில் சொல்றேன்.
நாப்பத்தோரு கதைக்கு வா. இருப்பா.
நீ தானே விஜய் பத்தி பேசுற, நின்னு பேசுறான்ற. திரும்பி ஒருத்தர ஓட்டான்டா, திரும்பி ஒருத்தர ஓட்டான். அவன்லாம் பொட்ட பையன்டா.
ஏய் நீ எங்க ஓடுற? இங்க வா. நீ நீ எங்க நீ எங்க ஓடுற? நில்லுயா. தம்பி ரவுடி தான் நீ, ரவுடி வா, நில்லு.
ஏய் கேறா கேறா.
நின்னுட்டு ஏன் ஓடுற? பதில் சொல்ற, பதில் சொல்ற. நின்னுட்டு பதில் சொல்லு. இவன் பாட்டு வைன் ஷாப்ல பார்த்தாலும் ஓடுவாரா? நான் ஜூம் பண்ணுங்க.
ஏய் நான் ஒயின் ஷாப் இரு இரு, நான் ஒயின் ஷாப் குடிக்க வந்தலடா.
நீ ஏன் ஓடுற? ஏய் உன் விஜய் குடிச்சிட்டாரு, அதுனா கதை.
ஏய் நான்
உன் விஜய் குடிச்சிட்டாரு, கேள்வி கேட்க பதில் சொல். ஓ உன் விஜய் குடிக்காதவரா?
யாரு நீ நீ விலைக்கு வச்சு பாத்தியா?
உன் விஜய் குடிக்காதவரா? உன் விஜய் குடிக்காதவரா?
நீ விலைக்கு வச்சு பாத்தியா? நீ விலைக்கு வச்சு பாத்தியா?
ஆ நான் விலைக்கு பிடிச்சி பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
பாத்தியா?
ஆமா விலை, ஆமா அதான் எனக்கு வேலை.
அப்ப அதான் உன் வேலையா? யாரு உங்களுக்கு தான் வேலையா?
விஜய்க்கும் யாருக்கு தெரியுமா?
ஏய் போடா போடா போடா.
விஜய்க்கும் யாருக்கு? இதோ பாருங்க, பாத்துக்கோங்க.
என்ன என்னடா என்ன ஒரு வீடியோ போடா.
பாத்து. எந்த ஏரியா நீ? எந்த ஏரியா நீ? எந்த ஏரியா? பாரு, சொரிப்பாரா, பாத்துக்கோ பாத்துக்கோ.
ஏய் நீ எல்லாம் ஏய் நீ ஊரை விட்டு ஊர் வந்தவன். இதே அரும்பாக்கம். ஏய் இதே அரும்பாக்கம் என் ஊரு.
பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க. ஏய் இத கவர் பண்ணு, கவர் பண்ணு.
இதே அரும்பாக்கம் என் ஊரு. இதே அரும்பாக்கம். நீ போடு, நீ ட்ரெண்டிங் ஆக்கு.
அரும்பாக்கம் அரும்பாக்கம்
இந்த அரும்பாக்கம் என் ஊரு.
அரும்பாக்கம் அரும்பாக்கம்.
இதான் மேட்டுக்கு தான் என் ஊரு. மதுரை தான் என் ஊரு.
ஓகே தலைவரே.
நூத்தி நாற்பதாவது வட்டம் மதுரை தொகுதி.
ஆ ஆ
எங்க அண்ணன் பாலமுருகன் கீழ தான் வேலை பார்க்கறேன், மாவட்ட செயலாளர்.
ஆ ஆ எத்துக்கோ எத்துக்கோ.
எங்க அண்ணன் தொடர எவனு மேலடா போட எத்துக்கடா.
ஓகே ஓகே போ
டேய் நான் பதினஞ்சு ரூபா கொடுத்து வந்தேன். ஆனா உங்க கூட சண்டை செய்ய தனியா வருவேன்டா.
தம்பி.
நான் விஜய், நான் விஜய் ஆ ஐயா ஐயா ஐயா, நீ
நாளைக்கு நாளைக்கு நாங்க சண்டை போட மாட்டோம் தம்பி. நாங்க ரவுடி இல்ல தம்பி. தம்பி நாங்க ரவுடி இல்ல தம்பி, நாங்க ரவுடி இல்ல. எங்களுக்கு பேசுவோம், எங்களுக்கு பேசுவோம். நான் வேணா விஜய கூப்பிடுறேன்.
நீ போ. ஏய் இருநூறு ரூபா காசு இல்ல போட்டா நீ.
ஏய் தகுதி இல்லாதவனே போடா.
சப்ப ஆத்தா வந்துட்டா.
சொல்லுங்க தலைவர், நீங்க நீங்க சொல்லுங்க தலைவர், நீங்க சொல்லுங்க தலைவர்.
ஐயா அவன் அவன் மூஞ்சி எடுத்துக்கிறியா? ஏற்கனவே நான் பல தடவை எல்லா படத்துக்கும் வருவான். லவடைக்கா போலவன். அவனுக்கு என்ன தகுதி இருக்கு என் தலைவனை பத்தி பேச? என்ன தகுதி இருக்கு? இங்கே நொறுக்கிடுவேன் அவனை. என் கட்சிக்காரனுக்கு ஃபோன் பண்ணா நொறுக்கிடுவேன். ஜஸ்ட் நல்ல அப்பனு காத்தாலும் பிறந்தோம். அந்த தெருமுனை அங்கே இருக்குல்ல தேட்டரு என்ட்ரன்ஸு, அங்கே போய் பேசணும். பொட்டைக்கு பிறந்த பொட்டை இங்கே வந்து பேசக்கூடாது.
தலைவர், அங்க வந்து ஆம்புலன்ஸ் வந்து சும்மாவே உள்ள உள்ள வந்துட்டு போச்சு. அது வீடியோல இருக்கு.
ஆ ஐயா நான் தான் சொல்கிறேன்ல, உங்களுக்காக பயப்படுறோம் நாங்கள்,
ஆ,
கேள்வி கேட்கற நீ ஆம்பளை
கேள்வி
உங்களுக்காக நான் பயப்படுறேன் கிடையாது.
சும்மா வருதா?
கேட்கறேன்னா ஏன்னா அதை நீங்க
எது
இல்ல நேத்து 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 ஆ சூப்பர்ப்பா, நீ சூப்பர்
ஆம்புலன்ஸ் வீடியோ நீங்க பாத்தீங்களா? ஆம்புலன்ஸ் வீடியோ நான் நான் நீங்க பாத்தீங்களா?
ஆனா நிறைய பேர் முன் லைன்ல இருந்தவங்களா வெட்டினாங்கன்னு சொல்றாங்க, அதெல்லாம் எப்படின்னா?
நீங்க பாத்தீங்களா?
ஏங்க நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் மீடியான்றதை தாண்டி ஒரு மனித தன்மையாக யோசிங்க. மக்கள் வெள்ளம் வந்துச்சுன்னா அது நடக்குங்க. நாங்கள் அந்த இடத்த கேட்கல. நாங்கள் கேட்ட இடம் ஒரு லட்சம் சதுர சதுர இடத்துல அறுபதாயிரம் பேர் நிற்கிறது தான் கேட்டோம். அதில் ஒரு லட்சம் சதுர இடத்துல கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேரை நிறுத்த முடியும். எங்கள் வெக்கம் எங்கள் எங்களோட கூட்டம் எங்கள் தொண்டர்கள் வந்தால் ஒரு லட்சம் மூணு லட்சம் பேர் இடம் பத்தாது. நாங்கள் கேட்ட இடத்த தாண்டி எதுக்கு ரோடு மேலே கொடுக்குறீங்க? ரோடு மேலே கொடுத்தா அப்படிதான் நடக்கும்.
ப்ரோ விஜய் ஏன் லேட்டா வந்தாரு ப்ரோ?
ஏங்க
எட்டே முக்காக்கு டைம் ப்ரோ. இங்க இருந்து ஏன் எட்டே முக்கா கிளம்புறாரு?
ஏங்க அவர் அவர் லேட்டாக வரலைங்க, அவர் சரியாக தான் வந்தார்.
சரி இல்ல ப்ரோ, எட்டே முக்கா டைம் ப்ரோ, ஒரு ஆறு மணிக்காவது கிளம்பி இருக்கணும்ல.
நீங்கள் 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 ஒரு மீடியாவில் இருக்கிறதுனால நீங்கள் இந்த ஏங்க இன்னைக்கு இன்னைக்கு ஜஸ்ட்டு இல்லைங்க.
இல்ல நான் காமனா கேக்குறேன். இல்ல விஜய்க்கு கூட்டம் ப்ரோ, நான் நாகப்பட்டினம், திருவாரூர், திருச்சி நான் போயிருக்கேன் ப்ரோ.
இன்னைக்கு நீங்கள் இல்லைங்க, உங்களை உங்களை நான் உங்களை தப்பு சொல்ல விரும்பலைங்க. இங்கே தப்பு சொல்ல விரும்பலை.
நான் போயிருக்கேன், நீ சொல்லு.
ஏங்க நான் மதுரை மாநாட்டிலேருந்து விழுப்புரம் மாவட்டம் எல்லாத்தையும் போனேங்க, எல்லாத்தையும் போனேங்க.
நானும் மதுரை மாநாடு போயிருக்கேன் ப்ரோ. சொல்லு.
நீங்கள் ஊடகவியல் நாங்கள் நான் பதில் சொல்கிறேன், நான் ஓடி போக விரும்பலை.
ஆ சொல்றேன், அதுதான்.
அவங்களை போல் வந்து காசை வாங்கிட்டு ப்ரொமோஷன் வாங்கிட்டு ரசிகர் ரசிகர் மன்ற டிக்கெட்டை வாங்கி நான் வந்தவன் கிடையாது, ஓகேங்களா?
நான் அவங்க காசுலாம் இல்லை, ஜென்ரலா கேக்குறேன்.
நான் விஜயை பற்றி கேள்வி கேட்டதெல்லாம் பேசுகிறேன்.
அதான் சொல்லுங்க
ஒன்றுமே இல்லை, நான் எந்த காசும் வாங்கிட்டு வேலை வேலை பார்க்குறேன்.
ப்ரோ. அதை விடுங்க ப்ரோ.
எனக்கு எனக்கு வந்து எனக்கு வந்து அடிப்படை அறிவு ஐடியாலஜி இருக்குது.
நீங்க
என் மக்களுக்காக மண்ணுக்காக வேலை செய்ய வந்த ஒரு தலைவனுக்காக நான் வந்திருக்கேன். இவர்களை போல அறுபது எழுபது வருஷம் ஆட்சி நடத்தி மற்றவன் சொத்தை ஆட்டையை போட்டு ஊழல் செய்து நக்கைப்படுத்தவன் போல நாங்கள் கிடையாது.
இல்ல ப்ரோ, இப்ப அவங்க தப்பு தான்.
எங்க நான் ஏங்க நாங்கள் கேட்ட இடத்துல குத்துனா உயிர் சேதமே இருக்காதுங்க.
அப்ப நீங்களும் அந்த தப்பு தானே பண்றீங்க.
நீங்கள் என்னங்க இப்படி பேசிட்டே இருக்கீங்க?
சரிங்க, இப்போ வந்து எட்டே முக்காக்கு வர வர வேண்டியது மூணு மணிக்கு வர்றாரு.
திரும்ப அதே கேள்வி கேட்குறாரு. எங்க கூட்டம் வரக்கூடிய தலைவனா அவர் தவிர்த்து தவிர்த்து போக முடியுமா? ஒண்ணுமேல போன தடவை வந்து அரியலூர் அரியலூர் பெரம்பலூர் போனார். என்னாச்சு என்னாச்சு கடைசி?
ஏம்பா கரூர்லயே கூட்டம் தான் வந்து கூட்டம் வந்து அப்படியே போக வேண்டியதானே?
ஆ ஆ சரி, கரூரில் கூட்டம்.
அப்ப கரூர்லயே கூட்டம் தானே இருந்தது, அது கூட்டத்தை பார்த்து அப்படியே போக வேண்டியதானே?
ஏங்க நீ வந்து லாஜிக்கல் ஒரே நிமிஷம் இருங்களா, ஒரே நிமிஷம் இருங்க.
நீ பேசுறது லாஜிக் இருக்குதா? இல்ல ஏதாவது இருக்குதா? லேட்டா வர்றதுக்கு காரணம் சொல்ல, அவ்வளவுதான்.
அவரு கரூரில் கூட்டம் கூடிச்சுன்னா போறதுக்கு அப்புறம் எதுக்கு வந்து நடுவில் வந்து பேசுறீங்க?
கேமராலாம் எடுக்க வேணாப்பா, அவரே இருப்பா. நான் கேமரா பார்க்க வரலப்பா. ஏன் பண்ணி வேற?
எதுக்கு நடுவில் வந்து பேசுற?
நான் உன்கிட்ட கேட்கறேன், நான் உன்கிட்ட கேட்கறேன்.
எதுக்கு நடுவில் வந்து பேசுற நீ?
ஓ நான் பேச வேற பேசுவாங்க.
ஏ நீ எதுக்கு நடுவில் வந்து பேசுற?
என்ன நீ யார்?
ஆ நீ யாரு? நீ நீ யாரு?
நீ நீ யார்? நீ
ஏய் நான் கட்சி நாள்ரா, என் கட்சி தலைமை பத்தி பேசுவேன்டா.
நான் பொது நான் பொது ஆளு, பொது ஆளு.
பொதுவாலாம் நீ என்ன பேசுற?
ஓ தகு ஓ தகுதி தெரிஞ்சு போச்சுடா, தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு.
நீ என்ன பேசுற? உன் தகுதி. ஏய் எல்லாரும் சொல்றான் ரசிக குஞ்சு ரசிக குஞ்சு அணில் குஞ்சு சொல்றவங்க கிடையாதா?
நீ வாடா போலான்னு சொல்ல, நான் நான் உன்னை வாடா போலான்னு சொன்னா, உன்னை உன்னை வாடா போலான்னு சொன்னா, உன்னை வாடா போலான்னு சொன்னா, உன்னை வாடா போலான்னு சொன்னா, உன்னை வாடா போலான்னு சொன்னா தெரிஞ்சு போச்சு.
நாங்க வெற்றி நாங்க வெற்றி கொள்கையில வரல, வெற்றி பாதைக்கு வந்துடுறோம், புரியுதா? வாடா, நீ ஒரு அளவு இருக்கு, அளவு இருக்கு. நீ நீ வந்து உங்க கேள்வி என்னன்னு சொல்லுங்க, இப்ப நான் பதில் பேசுறேன்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, விடு.
அப்புறம் அப்புறம் எதுக்கு வரீங்க?
நீ ரொம்ப கையை விடு, கையை
அண்ணா அண்ணா நீங்க
டிபேட் ஆ
விடு.
கேள்வி
கேட்கறவங்க பேசணும், கையை விட்டு காலை விடலாம் பேசக்கூடாது.
அண்ணா என்ன பாருங்க, என்ன பாருங்க, அவர் கேள்வி கேட்ட சொல்லல, கேள்வி கேட்டா கரெக்டா பதில் சொல்ல மாட்டாரு அப்படிங்கிறாங்க.
ஏங்க இங்கே ஆரம்பிக்கல, அங்கதான் படம் பேசலான்னு ஒரு நாலஞ்சு போயிட்டு குத்துறேன். வந்து வந்து குறு குறு அதே கேள்வி, நான் பதில் பேசிட்டே இருக்கேன், திரும்ப திரும்ப அதே கேள்வி கேட்டால் வெறுப்பு மாட்டேதா?
அண்ணா இப்பயே சொல்றேன், இதை கேளுங்க.
அவர் சொல்றது புரியல. அவரு
நீங்க விவாதம் பண்ணுங்க, தப்பு கிடையாது.
ஆ ஆ
யாரோட விவாதம் பண்ணலாம். யாரோட நீங்க வாயை விட்டு சண்டை போடுறீங்க, அதுதான் அங்க பிரச்சனை.
நான் ஏங்க அதுக்கு ஒரு அளவு இருக்குங்க.
அண்ணா அதுதானே, அதுதாங்க கான்ட்ரவர்சியா பண்றேன்.
நான் நான் அதான் சொல்றேன்ல, ஐயோ நான் திமுக கொடுக்குற காசுக்கோ எவன் கொடுக்குற காசுக்கோ வந்து நான் இங்கே நிற்கல.
நான் நான் விஜய் என்ன சொல்லிருக்காரு? நாகரிகமா பேச சொல்லிருக்காரு.
இல்ல
நீங்க பேசுறீங்களா?
நான் பேச சொல்லி அதுக்கு அளவு இருக்குங்க, அளவு இருக்குங்க, அளவு இருக்குங்க.
என்ன என்ன அளவு? எந்த அளவுக்கு அளவு?
அண்ணா நீங்க அளவு மீறதா?
நாகா கூத்தாடி கூத்தாடின்னு பேசுறாங்க, கூத்தாடின்னு பேசுறாங்க.
கூத்தாடி தப்பான வார்த்தையா?
கூத்தா சரி, கூத்தாடி தப்பு, கூத்தாடி தப்பான வார்த்தை நீங்க என்ன சொல்றீங்க?
கூத்தாடி தப்பான வார்த்தையா?
கூத்தாடி தப்பான வார்த்தை
கிடையாது கிடையாது, தப்பான
கூத்தா தப்பான வார்த்தை
தப்பான
வார்த்தை கிடையாது.
இல்லையா?
வார்த்தை. அவ ஸ்டாலின் யாரு?
தப்பான ஸ்டாலின் கூத்தாடி தாங்க, தப்பு இல்லையா?
ஸ்டாலின் யாரு? இவன் நாலு படம் நடிச்சிருக்கா, போய் பாரு.
ஏ கூத்தாடி தப்பு கிடையாதுயா, கூத்தாடி வார்த்தை தப்பு கிடையாதுயா.
சரிங்க, கூத்தாடி தப்பான வார்த்தை இல்லையா? நீயே தப்பா நினைச்சுக்கிறேன்னு நான் கேக்குறேன்.
நான் நினைக்கல, யாரு அவங்க நிக்கிறாங்க அவங்ககிட்ட போய் கேளுங்க.
அண்ணா இந்த இதை கேளுங்க
அவங்க தான் பேசுறாங்க,
அவங்க பேசட்டுங்க.
மேல.
அவங்க கட்சி தலைவர் தான் பேசுறாங்க. அவங்க யாருன்னு நினைச்சிட்டு இருக்க? ஜஸ்ட் வந்து ரிவ்யூ கொடுக்க வந்து நினைக்கிற.
இல்ல
திமுகவோட பொறுப்புல இருக்கிறாங்க, திமுகவோட பொறுப்பு, திமுகவோட ஆ
ஏங்க அவங்க இரநூறுவா ஊபிஸாவே இருக்கட்டுங்க. நீங்க அனில் குஞ்சுன்னு ஒத்துக்கிறீங்களா? நீங்க அனில் குஞ்சுன்னு ஒத்துக்கிறீங்களா? அவங்க இரநூறுவா ஊபிஸ்னா
நான் ஏன் அனில் அதுதான் சொல்றேன். நான் அனில் குஞ்சோ ஒரு நடிகன், ஒரு புகழ்பெற்ற,
அப்ப நீ அவங்கள எப்படி சொல்லுவ நீ? ஆ
எனக்கு தெரியுதுன்னு நான் சொல்றேன்.
ஆமா, அப்ப எங்களுக்கு பார்க்கும்போது தெரியுதா நீ அனில் குஞ்சுன்னு?
எது நான் அனில் குஞ்சுனா?
நீங்க பேசுறது அப்படித்தானே இருக்கு, நாகரிகமா பேச மாட்டேன்ற.
நான் வந்து விஜயின் தொண்டன், நான் ரசிகர் குஞ்சு கிடையாது. இப்போ வாய் இருக்கெல்லாம் கேள்வி கேட்பான், அவனுக்கு பதில் சொல்ல நான் வரல.
ஏங்க டிவிக்கா தொண்டர் வந்து ஒருத்தர் வந்து சொருகிருவேன்னு சொல்லுவா, தப்பா தப்பான வார்த்தையா இல்லையா?
ஆ தப்பு இல்லையா?
ஏங்க அதுக்கு அளவு இருக்குங்க. அவனா என் என் சட்டையை பிடிச்சிருப்பான், என்
என் ஒரு நாகரிகம்
அண்ணா
கையை பிடிச்சா அவன் அந்த அளவுக்கு தன்மானம் மட்டும் நான் போயிட்டேனா?
நாகரிகம் இருக்குல்ல,
அதத்தாங்க பிளஸ் ஆக்குறாங்க.
அதுதானே இப்ப அவங்க அதை கேக்குறாங்க.
ஆ இது என் நாடு, இது என் நாடு, இது என் நாடு, என் மக்கள். நான் அப்படி வேலை பார்த்துக்கிறேன்.
இல்ல சரி,
அது
இவங்களை போல இவங்களை போல
இப்ப அவங்க அதை தானே பிரஸ் பண்றாங்க.
ஒரே
விஜய்க்குன்னு ஒரு பேர்
நக்கி போறதுக்கு நான் வரல.
நிமிஷம். இல்ல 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 ஒரே நிமிஷம்.
இருக்குல்ல.
இப்போ விஜய்க்கு பார்க்கறதுக்கு அவர் ஈவினிங் தான் வராரு. காலையில இருந்து எதுக்கு போய் உட்காருறீங்க?
எங்க நல்லா நல்லா சொல்லணும்.
மண்டேல அறிவு இருக்கா இல்லையா?
நல்லா ஐயோ திரும்ப நான் சொல்றேன், நீங்க வந்து மற்ற ரசிகர்கள் போல என்னையும் பார்க்காதீங்க.
விஜய் ரசிகருக்கு மண்டேல அறிவு இருக்கா இல்லையா நான் கேட்கறேன். இல்ல நான் ஆமா நான் கேட்கறேன். நானு
நானும் கா இப்போ நானும் போவேன், ஓகேங்களா? அதுக்கு ஒரு அளவு இருக்கு, அது ஒரு அளவு இருக்குங்க.
ஏழரை மணிக்கே காலைல வந்து உட்காருங்க சொல்லு.
படம் ரிலீஸ் ஆகுது பதினொன்றரை மணிக்கு விட்றாங்க.
கட்சியிலேருந்து கட்சியிலேருந்து
நீங்க பத்து மணிக்கு வந்து ஈவினிங் தானே உட்காடுறீங்க.
இல்லை இல்லை ஒரு நிமிஷம் அதெல்லாம் விடுங்க.
இல்ல படம் இது ஒன்னா, படம் இது ஒன்னா சார் வாங்க.
சரி, எந்த அறிவு இல்ல இல்ல இல்ல, எந்த முட்டாளாவது எந்த முட்டாள் குழந்தைய கூட்டி போவானா?
அவரு விவாதம் தாண்டி ஒன்று பேசுவோம்.
இல்லண்ணா,
முதல்ல எங்க கட்சி அறிக்கை கொடுத்துருச்சு, சின்ன குழந்தை கர்ப்பிணி பெண்கள் வந்துடாதீங்கட்டாங்க. அதை தாண்டி வந்து யார் தப்பு? அவரு அவருக்கு மேல ஆசை இருக்கும் பார்க்க, அது நான் தப்புன்னு சொல்ல. ஆனா வந்தா யாருக்கு பாதிப்பு ஏற்படுது?
இல்ல அப்ப அவங்க மேல நீங்க தப்பு சொல்லக்கூடாதுல்ல,
லைட்டா லைட்டா
ஐயோ நாங்க தப்பு சொல்லிங்க, தப்புன்னு சொல்லிங்க.
மக்கள் தானங்க வராங்க.
நாங்க கொடுத்த இடத்துல பண்ணி தான் உங்களுக்கு பிரச்சனையே இல்லைங்க.
ஐயா லைட்டா டவுன் பண்ணுங்க
யாரு உயிர் சேதம் இல்லைங்க. ஒரு என்னென்னமோ போட்டிருக்கான், செயின் இருந்து போச்சு, அது கலைஞ்சு போச்சு, அடிச்சாங்களா, அதெல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது.
அண்ணா இப்ப விட்டுருங்க, இப்ப உங்க தரப்ப வச்சுக்கோங்க.
இப்போ மதுரை இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, மதுரை மாநாடு நடந்ததுங்க, மைதான
டிஎம்கே வந்து பாவம்.
சரி ரைட்டு, இப்ப உங்க தரப்ப விட்டுருங்க.
விஜய் ஏன்
செத்து போயிட்டாங்க, என்ன பதில் சொல்றீங்க?
இல்லண்ணா அதுவா சொல்லிருக்கலாம்ல.
இல்ல நாற்பது பேர் சொல்லல, முப்பது பேர் ஓகேங்களா?
சரி பரவாயில்ல, இருக்கட்டும், ஒரு பகுதியா கூட இருக்கட்டும்.
அதை சொல்லிடுறேன், ஒரே நிமிஷம். நல்ல பதிலும் சொல்.